வணக்கம் கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சனி பயிற்சி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியிலிருந்து மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு டிசம்பர் இருபதாம் தேதி பயிற்சி ஆகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு ஏற்பட இருக்கும் முன்னேற்றங்கள் என்ன உறவோடு சில காலம் தடை சில காலம் என்ன தத்தளித்துக் கொண்டிருந்த கடகராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க இதன் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் விதைக்களையின் வாக்கிய கணிதப்படி ஆண்டுகளாக மகர ராசியில் சஞ்சரித்த சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி பங்குனி பதினைந்தாம் தேதி மகர ராசியிலிருந்து இருந்து கும்பராசிக்கு அதாவது அவருடைய மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு மாறினார் மீண்டும் ஜூன் மாதம் வக்ரகதியில் மகர ராசி நோக்கி சென்று அங்கு வக்ரகதி பெற்று தனுசராசியினுடைய பலன்களை வாரி வழங்கிக் கொண்டிருந்தார் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி தமிழ் மாதமான ஐப்பசி ஆறாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் போது வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் செஞ்சரிக்கும் சனி பகவான் டிசம்பர் இருபதாம் தேதி தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார் நவகிரகங்கள்ல ராகுகேது ஆகிய இரு சாயா நிழல் கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் சதா சூரியனை வலம் வந்து கொண்டிருக்கிறது இவற்றிலும் சந்திரன் மட்டும் பூமியை வலம் வந்து கொண்டு பூமியுடன் சூரியனையும் சுற்றிக்கொண்டே இருக்கிறது பூமி தன்னை தானே சுற்றி கொள்வதால் தான் இரவும் பகலும் நிகழ்கிறது பருவங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றன சூரியனை சுற்றி நீள்வட்ட பாதையில் வலம் வரும் கிரகங்களில் சந்திரனே அதிக வேகம் உடையவர் குறைந்த வேகத்தில் சுற்றுபவர் சனி பகவான் தான் சனிக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு காசி திருத்தலத்தில் பரம பவித்திரமான கங்கை நதியின் கோதார்காட் எனும் ஸ்தான கட்டத்தில் சிவபெருமானை மனதில் நிறுத்தி தவம் செய்து அதன் பயனாக நவகிரகங்களில் ஒருவராகி ஈஸ்வர பட்டமும் பெற்று திகழ்பவர் சனீஸ்வரர் இப்படிப்பட்ட சனீஸ்வரவர் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலும் மனித பிரவியின் மிக முக்கிய அம்சமான ஆயுள் ஆரோக்கியம் ஜீவனம் மரணம் ஆகிய நான்கிற்கும் காரகத்துவம் வாய்ந்தவர் சனி பகவான் இப்படிப்பட்ட சனி பகவானுக்கு துலாம் இவரது உச்ச வீடு மேஷம் நீச்ச வீடு மகரம் கும்பம் ஆட்சி வீடுகளாகும் துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் போது அளவற்ற சுபவளத்தை பெறுகிறார் ஜனன கால ஜாதகத்தில் சனி சுபவலம் பெற்றிருந்தால் நீண்ட ஆயுளும் நல்ல உடல் ஆரோக்கியமும் செல்வாக்கு மிகுந்த உயர் பதவியும் கிடைக்கும் ராசியில் சனி இருத்ததை சாதிக்கும் திறன் பிடிவாதம் முன்கோபம் உறுதியான அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக திகழ்வார்கள் சனீஸ்வரருக்கு பகை கிரகங்களுடன் நீச்ச கிரகங்களுடனும் என்ன மாதிரியான பந்தங்கள் உண்டு என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் சனி பகவான் குறைந்திருந்தாலும் பகை கிரகங்களுடன் சேர்ந்து ராசியில் இருந்தாலும் வறுமை பிணி வீழ்பணி வீண்பழி அவமரியாதை ஸ்திரத்தன்மையின்மை சதா அலைந்து கொண்டே இருக்கும் உத்தியோகம் அல்லது தொழில் அமைதல் எத்தனை கடுமையாக உழைத்தாலும் திருப்தியடையாத எஜமானர் கற்ப ஆயுள் ஆகிய அனுபவங்கள் ஏற்படும் கலத்ரஸ்தானத்தில் சனி செவ்வாய் ராகு சேர்ந்திருப்பின் சதா சண்டை போடும் கணவன் மனைவி அமையும் தாழ்வின் தரம் உயர்ந்தா அல்லது தாழ்ந்தா என்பதை நிர்ணயிக்கும் பொறுப்பு ஜீவனஸ்தானத்திற்கு ஏற்படும் சனியினுடைய ஆதிக்கத்தை பொறுத்தே அமையும் சில கிரக சேர்க்கை அமைந்திருப்பின் இயற்கைக்கு ஆறான மரணம் சம்பவிக்கும் கொடுப்பதில் மிகவும் தாராளமனமுடையவர் சனி பகவான் அதே போன்று முற்பிறவித்தவர்களுக்கு மறுபிறவியில் மிக கடுமையான தண்டனையை கொடுப்பதும் இவர் மட்டுமே பாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய ஆகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை லக்னமான வண்ணமாக வைத்து சனி பகவான் சுபபலம் தோஷம் ஆகியவற்றை கணித்து பார்த்தால் சனி பகவான் ஏற்படவிருக்கும் நன்மை தீமைகளை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம் சனி பகவான் ஒருவருடைய ஜென்ம ராசி மற்றும் ஜென்ம ராசியிலிருந்து நான்கு எட்டு பனிரெண்டாம் இடங்களில் குரு பகவான் வரும்போது தசாபுக்திகள் அடிப்படையில் சிறப்புகளை ஏற்படுத்துவார் அவற்றின் முறையே ஜென்மசனி அர்த்தாஷ்டக சனி அஷ்டமசனி விரயசனி என கூறுகின்றது மிக பழமையான ஜோதின நூல்கள் கட்ட இக்காலகட்டங்களில் குடும்பத்திலும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ஆகியவற்றிலும் உடல் நலனிலும் பாதிப்பு ஏற்படும் ஜென்ம ராசியிலிருந்து மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களுக்கு வரும்போது பலவற்ற நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுப்பாரு சனீஸ்வரர் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலும் அவரால் பார்க்கப்பட்டாலும் சனி தோஷம் குறையும் திருநள்ளாறு திருக்கொல்லிக்காடு நவத்திருபதி ஆகிய சனிதோஷ பரிகார தலங்களாகும் சனி பகவானை பற்றிய சில தவறான கருத்துகளும் உண்டு சனி என்றாலே அவர் கொடியவர் இரக்கமற்றவர் கேடு பலன்கள் மட்டுமே அளிப்பவர் என்றார் முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருது இத்தகைய கருத்துக்களுக்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது பலன்களானாலும் கேடு பலன்களையானாலும் உறுதியுடன் அந்த பலனை தருவதால் அத்தகைய எண்ணம் மக்களிடையே உருவாகி இருக்குது இவை முற்றிலும் தவறானவை இது போன்ற கோல்சாரத்தில் ஏழரை காலம் வரும்போது பலர் அதன் விளைவுகளை கற்பனை செய்து கொண்டு நடுங்குகின்றனர் நமது முற்பருவி செயல்களின் தான் சனி உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் பலன்களை வழங்குகின்றன தங்களுடைய செய்யாக எதையும் செய்வதில்லை செய்யவும் முடியாது மேலும் ஒரு சில தசாபுக்திகள் கோல்சார நிலைகள் தவிர பெரும்பாலான அனைத்து சனிதோஷங்களுக்கும் ஏற்ற எளிமையான ஆனால் சக்திவாய்ந்த பரிகாரங்களும் உள்ளன வாழ்க்கையில் நேர்மை ஒழுக்கம் நமக்கு கிடைத்ததே போதும் என்ற மனப்பான்மை ஏழை எளியோர் மற்றும் வாயில்லா பிராணிகளிடம் கருணை பிற பெண்களை தாயாகவும் உடன்பிறந்த சகோதரிகளாகவும் பார்க்கும் உத்தம குணமாகிய நற்பலன்கள் கொண்டவர்களுக்கு சனி பகவானுடைய பூர்ண கருணையும் நீண்ட ஆயுள்ளும் நோயில்லா உடல் நலனும் உள்நல் குறையாது செல்வமும் அமையும் என கூறுகிறது சனி பகவானுடைய சஞ்சார நிலை இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சனி பகவான் மகர ராசியிலிருந்து தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு மாறக்கூடிய கடகராசி சேர்ந்த புனர்பூசம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது உங்களுடைய உடல் நலனில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க மனநிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமான கவலைகள் அனைத்துமே நீங்கி நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க வரைவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க இருந்தாலும் இந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் மனநிறைவோடு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது வருமானம் அதிகரிக்க இருக்குதுங்க பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க கடுமை குறையுங்க எளிய சிகிச்சை முன்னேற்றம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவுபடுத்துது கடகராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் பொறுப்புகள் இருந்தாலும் கூட உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்க கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு உயர்வு ஊதிய புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் கடகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க சிலருக்கு வெளிநாடு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்குதுங்க புதிய நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களை தேடி வர இருக்குது இதனால் வருமானமும் உயர இருக்குதுங்க அரசியல் துறையினருக்கு முக்கிய கட்சி ஒன்றில் முக்கிய பொறுப்பு ஒன்று கிடைக்க இருக்குதுங்க இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது கையில் தாங்க இருக்குது மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வியில் ஏற்பட்டு வந்த ஒரு விதமான சங்கடங்கள் தோர்வு நீங்கி உங்களுடைய முயற்சிகள் முழுமையாக படிப்பில் ஏற்பட இருக்குதுங்க இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பது மனதில் உணர்த்து படிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது விவசாயத்துறையினருக்கு வயல் பணிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க கடகராசினியர்களுக்கு சனி பகவானுடைய சுவராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒரு முறை திருமலை திருப்பதி இன்ன முதலின் திருவேங்கடனின் தரிசனம் மிகச்சிறந்த பரிகாரம் ஆகுங்க